தீவனப்புல் சாகுபடி செய்து பயனடைந்த அரியலூர் மாவட்டம் பிலாகுறிச்சி கிராம வேளாண்மையாளர் U.சுவேதா அவர்கள் தரும் யோசனைகள்.
வணக்கம். என்னோட பேர் வந்து ஸ்வேதா. நான் வீராக்கன் கிராமத்தில் வசிச்சுட்ருக்கேன். அரியலூர் மாவட்டம். நான் வந்துட்டு வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். பசங்க 2 பசங்க இருக்காங்க. வெளியில் பால் வாங்கி கொடுத்தோம். அது சுத்தமான பாலாக இல்லை. நம்ம பசங்களுக்கு நம்ம வீட்டில் இருந்து கறந்து சுத்தமான பாலாக நல்ல பாலாக கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இது ஃபஸ்ட்டு. அப்புறம் நல்லா பால் கறந்ததும் கொஞ்சம் பால் எங்களுக்கு தேவையானது போக மீதி வந்து பால் பண்ணையில் ஊற்றிட்டு இருந்தோம். இதனால ஒரு வருமானம் வருது, நம்மளோட செலவை நம்ம வந்து பூர்த்தி பண்ணிக்கிறோமே, இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஆரம்பித்தது தான். இப்போதைக்கு என்கிட்ட வந்து 10 மாடு இருக்குது. மாட்டோடைய செலவு வந்து தீவன செலவு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருந்ததுனால வந்துட்டு தீவன செலவை கம்மி பண்ணாதான் அதில் லாபம் எடுக்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு அப்போ வந்து கேவிகே சோழமாதேவி போய் கேட்டோம். சார், இதை மாதிரி மாடு இருக்குது, அதில் வந்து அதிக லாபம் கிடைக்கல, என்ன செஞ்சால் அதிகமாக லாபம் கிடைக்கும், எப்படி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கேவிகேல சோழமாதேவியில் போயிட்டு கேட்டோம் சார். அவங்களோட ஆலோசனைப்படி சார் சொன்னாங்க, இந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கி போடுங்கம்மா, வாங்கி போட்டிங்கன்னா நல்ல ஒரு இது கிடைக்கும், உங்களுக்கு லாபம் கிடைக்கும்னாங்க. கோயம்புத்தூரில் வந்து காலேஜ் அங்கே தான் கண்டுபிடிக்கிறதா சொன்னாங்க. சாரோட உதவியால் வந்து அங்கேருந்து புக் பண்ணி ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி வாங்கி போட்டோம் சார். ஒரு 5 ரகம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கி போட்டோம் சார். அப்புறம் திரும்ப பக்கத்தில் விதையெல்லாம் வாங்கி விதைச்சி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் சார். இது வந்து கோழியும் சாப்பிடுது, ஆட்டுக்கும் இதை தான் சார் கொடுக்குறோம், கோழிக்கும் இதான் கொடுக்குறோம், மாட்டுக்கும் இதான் சார் கொடுக்குறோம். மிஷினில் அடித்து தூளாக்கி கோழிக்கு கொடுத்துட்றோம். அதனால கோழிக்கு வந்து தீவன செலவு வந்து கம்மியாகுது சார். அதுக்கு முன்னாடி வந்து அரிசி சாப்பாடு அந்த மாதிரிலாம் செஞ்சு போட்டுட்டு இருந்தோம், கம்புலாம் வாங்கி போட்டிருந்தோம். இப்போ வந்து இந்த தீவன புல்லே வந்து நல்லா நைஸாக மிஷினில் விட்டு மாவாக தூளாக அரைச்சி கொடுத்தா கோழியும் நல்லா விரும்பி சாப்பிடுது, ஆடும் சாப்பிடுது, மாடும் எல்லாமே சாப்பிடுதுங்க சார். பராமரிக்கிறது வந்து சார் இதுக்கு வந்து எந்த களை எடுக்கிற வேலை இல்லை, எதுவுமே இல்லைங்க சார். உரம் மட்டும் தேவைன்னா போட்டுக்கலாம் சார். நாங்கள் வந்து ஆரம்பத்துலேயே வந்து செட் பண்ணிட்டோம். மாட்டோட வந்து சாணி யூரின் எல்லாமே வந்து கொல்லையில் போய் தானாக பாயிற மாதிரியே வாய்க்காலே சிமெண்டாலே போட்டுட்டோம். அதனால பெரும்பாலும் எப்பயுமே நாங்கள் வந்து உரம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இயற்கையாகவே மாட்டோட சாணி அதை வச்சே அப்படியே தண்ணி பாய்ச்சுற முறையில் அதையும் விட்டுருவோம் சார். அதுவும் எங்களுக்கு செலவு கிடையாது சார். களை எடுக்கிற வேலை, மருந்தடிக்கிற வேலை, எந்த வேலையுமே கிடையாதுங்க சார். 1 ரூபா 50 பைசான்னு சொல்லி நாங்கள் வெட்டி பார்சல் கொண்டு போய் போடுறதுனால அந்த ரேட்டு சொல்கிறோம் சார். அவங்களே வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா, நேரடியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா 1 ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம் சார். எங்கள்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு வந்து 5 பேர் வேலை செய்கிறாங்க சார். எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரெட் நேப்பியர் வந்து பால் கொஞ்சம் அதிகமாக கறக்குது. இந்த மற்ற எல்லா நேப்பியரை விட அது வந்து 1 லிட்டரு எக்ஸ்ட்ராவே பால் கறக்குது. நல்லா இருக்குது. புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ப்ரோட்டீன் நல்லா கிடைக்கிது. டிகிரியும் நல்லா வருது அந்த தீவன புல் போடுறதுனால, ரெட் நேப்பியர் போடுறதுனால. மக்காசோள நேப்பியரையும் கோஃபையும் கிராஸ் பண்ணி போடும்போது அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது தீவனம். டிகிரி நல்லா 40 ரூபா கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு வந்து 40 ரூபான்னு சொல்லி எங்களுக்கு ரேட் போயிட்டுருக்கு. டிகிரி பால் தான் ஊற்றிட்டுருக்கோம். இந்த பசுந்தீவனம் கொடுக்கறதுனால பால் கொஞ்சம் அதிகமாகவே கறக்குது. ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து காலையில் வந்து குறைஞ்சது 19 லிட்ரு 20 லிட்ரு ஊற்றிட்டுருக்கோம். சாயந்தரம் வந்து 15 17 லிட்ரு ஊற்றிட்டுருக்கோம். எங்களுக்கு எப்பயுமே வந்து 3 மாடு வந்து கறந்துட்டு இருக்கோம். அடுத்த பேஜுக்கு வந்து 3 மாடு அப்படின்ற மாதிரி பிரித்து வச்சுருக்கோம். ஒரே டைமில் எல்லா மாடும் கறவையில் இருக்காது. ஏன்னா லோன் கட்டுறதுக்கு சிரமமாக இருக்குன்றதுனால அது 2 இதுவாக பிரித்து வச்சுருக்கோம். ஒரு டைம் 3 மாடு கறக்கும், அடுத்து இந்த மாடு நின்னோன்னா அடுத்து அந்த மாடு 3 மாடு கறக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அதனால லோன் கட்டுறதுக்கு எந்த சிரமமும் இல்லை. 5 லட்ச ரூபா வந்து பிஜிஎம் லோன் வாங்கியிருக்கேன். மாதம் வந்து 15,000 ரூபா கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து திரும்ப நீங்கள் கரெக்டாக நாங்கள் அந்த தேதியில் அவங்க சொன்ன தேதியில் கட்டுறதுனால நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. திரும்பவும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிங்க உங்கள் தொழிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஐடியா இருக்குது, திரும்ப அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணலான்ட்டு இருக்கோம். அப்புறம் இது வந்து வீட்டில் வந்துட்டு ஒரு தொட்டி மாதிரி சிமெண்ட்டு தொட்டி மாதிரி கட்டிட்டு அதில் வந்து அசோலா வந்து வளர்த்துட்ருக்கோம். அது வந்து கேஎஸ் இந்த மாதிரி நல்லா அதிகமாக கொடுக்கறதுனால வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு லாபம் வராது. இந்த அசோலா வந்து கொடுக்கும்போது ஒரு மாட்டுக்கு வந்து 200 கிராம் 300 கிராம் மாதிரி கொடுக்கும்போது அது வந்து 1/2 லிட்ரு 1 லிட்ரு மாதிரி பால் கறக்குது. டிகிரி நல்லா அதிகமாக கிடைக்கிது. அதனால அசோலா வந்து காலையிலையும் சாயந்தரமும் அதை வந்து அலசி வடிகட்டி மாட்டுக்கு வந்து தீவனத்தோட கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால அதுவும் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது எங்களுக்கு. வைக்கல் வந்து நாங்கள் கை வைக்க வைக்கல் வந்து எங்களால் வந்து எங்கேயாவது நாங்கள் ரொம்ப தூரமாக போகிறோம் அப்படின்ற சமயத்தில் மட்டும்தான் நாங்கள் வந்து வைக்கல் யூஸ் பண்ணுறது. மற்றபடி வந்து வைக்கல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஃபுல்லாகவே தீவன புல் இதை மட்டும்தான் கட் பண்ணி மிஷினில் அடித்து தூளாக்கி ஒரு வேளைக்கு ஒவ்வொரு தீவன புல்லுன்ற மாதிரி கொடுப்போம். ஒரே இதை வந்து திரும்ப திரும்ப மாட்டுக்கு கொடுக்கறதில்ல. மொத்தம் வந்து 1 ஏக்கர் இருக்குது. 1 ஏக்கர் வந்து கோஃபை வந்து போட்டிருக்கோம், மக்காசோள நெப்பேர் போட்டிருக்கோம், குட்டை நெப்பேர் போட்டிருக்கோம், BH1 பங்களாதேசிய நெப்பேர் போட்டிருக்கோம், ரெட் நெப்பேர் போட்டிருக்கோம், மல்பெரி போட்டிருக்கோம், சவுண்டல் போட்டிருக்கோம், அகத்தி போட்டிருக்கோம். என்ன மாதிரி வந்துட்டு கறவை மாடு வளர்த்துட்டு இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா ஒரு 10 மாடு இருந்துச்சுன்னா 1 ஏக்கர் அந்த மாட்டுக்காகவே இடத்த ஒதுக்கிடணும். ஒதுக்கிட்டு இந்த மாதிரி வந்து எல்லா ரகமும் ஒரு ரகத்தை மட்டும் போடவே கூடாது. இருக்கிற எல்லா ரகத்தையும் வந்து கொண்டுட்டு வந்து போட்டு அந்த ஒவ்வொரு ரகத்தையும் மாட்டுக்கு ஒவ்வொரு டைமும் கொடுக்கணும். இல்லை ஒரு ஒரு டைம் வந்து கோஃபையும் மக்காசோள நெப்பேர் கொடுக்கணும், ஒரு டைம் குட்டை நெப்பேரும் ரெட் நெப்பேரும் கொடுக்கணும், இன்னொரு டைம் வேலி மசாலா OFX 29 31 இது இந்த மாதிரி மாற்றி மாற்றி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கொடுக்கும்போது அதில் வந்து எதில் வந்து டிகிரி அதிகமாக கிடைக்குது, எப்படி பால் கறக்குதுன்றதையும் நீங்கள் செக் பண்ணலாம். அடுத்து வந்து இப்போ ஒரு வைக்கலை வந்து பிரித்து நீங்கள் போட்டிங்கன்னா திரும்ப வந்து அந்த வைக்கல் அவ்வளோதான் வரவே வராது. அதுவே அந்த தீவன புல்லுன்றது வந்து ஒரு டைம் நீங்கள் வெட்டி போட்டுட்டிங்கன்னா திரும்ப 15 நாள் கழித்து திரும்பவும் நம்ம வந்து வெட்டி மாட்டுக்கு கொடுக்கலாம். அதனால இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல லாபம் எடுக்கணும், நல்லா வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தீவன புல் போட்டு சக்ஸஸ்ஃபுல் மேனாக வந்து வரலாம் இதில். அதனால வந்து வைக்கல் வந்து எப்போ நம்மளால வந்து தட்டை அறுக்க முடியலையோ, நம்ம வெளியில் போகிறோமோ அன்னைக்கு மட்டும் வைக்கல் கொடுக்கணும். வைக்கல் வந்து நம்ம காசு போட்டு அந்த மாட்டுக்கு கொடுக்கும்போது அதுலேருந்து நம்மளுக்கு பெருசாக லாபம் வராது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி தீவன புல் போட்டு என்ன மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை பயனடைங்க. மாதம் வந்து 1,75,000 ரூபா போன மாதம் இன்கம் சார் இந்த தீவன புல் கரணையிலேருந்து. அதுக்கு முந்தின மாதம் வந்து 2 லட்ச ரூபா இன்கம் வந்துச்சுங்க சார். அதில் தான் எங்களோட மாட்டுக்கு ஃபுல்லாகவே இந்த பசுந்தீவனம் தான் சார் கொடுக்குறோம். 10 மாடு இருக்குது, 1 ஏக்கர் போட்டிருக்கோம் தீவன புல். நல்ல ஒரு லாபமாக இருக்குங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் U.சுவேதா அவர்களை 088709111080 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.